அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்திலேயே அவருடைய மகன் யஸீத் எப்படி அடுத்த கலீஃபா உரிமைக்கு தேர்வு செய்யப்பட்டார் என்பதை பற்றியும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் இறுதி நாட்கள் பற்றியும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யஸீத் பின் முஆவியாவை கலீஃபாவாக ஏற்க மறுத்த மூத்த நபித்தோழர்களின் நிலைகளை பற்றி நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு வருடத்திற்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியா முழுவதற்குமான ஆளுநராக இருந்த காலகட்டத்தில் ஹிஜ்ரி 25ஆம் ஆண்டு, அதாவது கிபி 646 முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மகனாக யஸீது பிறந்தார். இவருடைய முழு பெயர் Abu Khalid Yazid bin Muawiya. சிரியாவில் வாழ்ந்து வந்த கல்ப் என்ற வம்சவழியில் பிறந்த மைசூன் பின்த் பஹ்தல் என்பவர்தான் யஸீதுடைய தாயார். யஸீது செல்வ செழிப்புடனும் செல்வாக்குடனும் பிறந்தவர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யஸீதுடைய வளர்ப்பிலும் கல்வியிலும் மிகவும் அக்கறை செலுத்தினார்கள். ஓரிரு முறை யஸீதை ஹஜ் குழுவுக்கு தலைவராகவும் படைப்பிரிவுகளுக்கு தளபதியாகவும் நியமித்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த கவிஞராக வளர்ந்த யஸீது கேளிக்கைகளிலும் உல்லாச வாழ்க்கையிலும் வேட்டையாடுவதிலும் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். முஆவியா அவர்களின் இறப்பின் போது இவர் டமாஸ்கஸில் இல்லை. இவருடைய தன்னுடைய தந்தை மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையிலும் இவர் வேட்டைக்கு சென்றிருந்தார். ஒரு தூதர் மூலம் தன் தந்தையின் இறப்பு பற்றிய செய்தி தெரிந்த பிறகு சில நாட்கள் கழித்து டமாஸ்கஸுக்கு வந்து தன் தந்தையின் அடக்கஸ்தலத்தில் அவர் ஜனாசா தொழுகையை நிறைவேற்றினார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழும் காலத்திலேயே யஸீதிற்கு அடுத்த கலீஃபாவிற்கான வாக்குறுதி ஒப்புதல் பெறப்பட்டாலும் பெரும்பாலானவர்கள் ஆட்சி அதிகாரத்தின் மீதுள்ள பயத்தின் காரணமாகவே அடுத்த கலீஃபாவாக யஸீத் பொறுப்பேற்பதற்கு ஒப்புதல் அளித்தார்கள்.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் மதீனாவின் ஆளுநராக இருந்த மர்வான் பின் ஹக்கம் அவர்களுக்கு பதிலாக இப்பொழுது வலீத் பின் உத்துபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆளுநராக பொறுப்பில் இருக்கிறார். அதுபோல் கூஃபாவின் ஆளுநராக நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பில் இருக்கிறார்கள். இப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட யசீத் உடனடியாக தனக்கான வாக்குறுதியை பெறும்படி அனைத்து பகுதி ஆளுநர்களுக்கும் கடிதம் அனுப்புகிறார். யசீதின் கடிதம் கிடைத்ததும் மதீனாவின் ஆளுநரான வலீத் பின் உத்துபா அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட முக்கியமானவர்களை அழைத்து அந்த கடிதத்தை வாசித்து காட்டுகிறார். இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யசீதுக்கு வாக்குறுதி அளிப்பதில் சிறிது கால அவகாசம் தேவை, அது குறித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதனை கேட்ட மர்வான் வலீத் பின் உத்துபாவிடம், இமாம் ஹுசைனிடம் உடனே வாக்குறுதி பெற வேண்டும், தாமதிக்க வேண்டாம் என்று வற்புறுத்துகிறார். அதன் பிறகு யசீதுக்கு வாக்குறுதி அளிக்க அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அவர் தனக்கு ஒரு நாள் அவகாசம் தேவை என கேட்க ஆளுநர் வலீதும் அதற்கு அனுமதி கொடுக்கிறார். அதன் பிறகு வீட்டுக்கு திரும்பிய அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை அவர்கள் கட்டாயம் நிர்பந்தப்படுத்துவார்கள் என்பதை உணர்ந்து தன் குடும்பத்தாருடன் மாற்று வழியில் மதீனாவிலிருந்து புறப்பட்டு சென்று விட்டார்கள். மறுநாள் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தப்பித்து விட்டார் என்ற தகவல் அறிந்த மர்வானும் வலீதும் ஆயுதம் தாங்கிய 30 போர் வீரர்களுடன் அவரை கைது செய்யும் நோக்கத்தோட எல்லா இடங்களிலும் தேடுகிறார்கள். மாலை வரை தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியல. இதில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு இமாம் உசைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து நினைவுக்கு வரவில்லை. அன்றிரவு உசைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தன் குடும்பத்தாருடன் மதீனாவை விட்டு புறப்பட்டு விட்டார்கள். மறுநாள் காலை இந்த தகவல் வலீதுக்கு தெரிந்தவுடன் சொல்கிறார், ஹுசைன் அவர்களை நான் பின்தொடரப் போவதில்லை, ஏனென்றால் அவர் ஆயுதத்தை கையில் எடுப்பார் என்பது உறுதி. அவரது இரத்தத்தால் எனது கைகளை நான் கரைப்படுத்த விரும்பவில்லை என்று கூறுகிறார். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு மதீனா மக்களிடமிருந்து யசீதுக்கு வாக்குறுதி பெறப்பட்டது. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து எந்தவித எதிர்ப்பும் வரவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் வாக்குறுதியும் அளிக்கவில்லை. ஏற்கனவே யசீத் அப்துல்லா பின் உமர் வாக்குறுதி அளிக்க மறுத்தால் அவரை கட்டாயப்படுத்த வேண்டாம் என்று உத்தரவிட்டிருந்தார். அதனால யாரும் அவரை வாக்குறுதி அளிக்க கட்டாயப்படுத்தவில்லை. அதன் பின் சில நாட்கள் கழித்து அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதினாவிலிருந்து கிளம்பி மக்காவுக்கு சென்று விட்டார்கள். அப்பொழுது மக்காவின் ஆளுநராக ஹாரிஸ் என்பவரை யசீது நியமித்திருந்தார். இப்போ அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்கா வந்து சேர்ந்து விட்டார்கள். அதன் பிறகு மக்காவில் உள்ள சில முக்கியஸ்தர்கள் தங்களுக்குள் ஆலோசனை செய்கிறாங்க. அதாவது அனைத்து உலக இஸ்லாமிய மக்களாலும் ஒருமனதாக ஒரு கலீஃபாவை தேர்வு செய்யும் வரை நாம் யசீதை கலீஃபாவாக ஏற்க முடியாது. அதுவரையிலும் மார்க்கத்தையும் ஒழுங்கு முறைகளையும் நடைமுறைப்படுத்துவதற்காக அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவின் ஆளுநராக செயல்பட நாம் வாக்குறுதி கொடுப்போம் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. இதை தொடர்ந்து மக்காவில் செல்வாக்கு உள்ளவர்களும் கண்ணியமிக்கவர்களுமான சுமார் 2000 பேர் அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறார்கள். அதன் பிறகு அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே மக்காவின் ஆளுநராக இருக்கும் ஹாரிஸை வீட்டு காவலில் வைத்துவிட்டு மக்காவின் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார்கள். இதே நேரத்தில் மதினாவில் மர்வான் யசீதுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறார். அதுல மதினா மக்கள் யசீதுக்கு வாக்குறுதி அளித்தாலும் அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹுசைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதினாவிலிருந்து தப்பித்து சென்று விட்டதற்கு வலீதின் மென்மையான குணமே காரணம் என்று கூறி அந்த கடிதத்தை அனுப்புகிறார். இப்போ அந்த கடிதம் கிடைத்த பிறகு யசீத் வலீத் பின் உத்துபாவை ஆளுநர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அமர் பின் சயீத் என்பவரை மதினாவின் ஆளுநராக நியமிக்கிறார். அதுபோல மக்காவில் வீட்டுக்காவலில் இருந்த ஹாரிஸ் அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவை கைப்பற்றியதையும் தன்னை காவலில் வைத்திருப்பதையும் யசீதுக்கு தகவல் அனுப்புகிறார். இந்த தகவல் யசீதுக்கு கிடைச்ச உடனே ஒரு கடிதம் எழுதுகிறார். அதுல உடனே மக்காவுக்கு சென்று அப்துல்லா பின் சுபைரை கைது செய்து சங்கிலியால் பிணைத்து என்னிடம் அனுப்பி வைக்கவும். இந்த கடிதம் கிடைத்த உடனே அமர் பின் சயீத் பலம் வாய்ந்த ஒரு படையை மக்காவுக்கு அனுப்பி வைக்கிறார். மக்காவில் நடந்த இந்த மோதலில் அமர் பின் சயீது படை தோல்வி அடைகிறது. அதன் படை தளபதி கைது செய்யப்படுகிறார். இப்போ கூஃபாவினுடைய நிலையை பார்ப்போம். யசீது தனக்கான வாக்குறுதியை பெறும்படி அனுப்பிய கடிதம் கூஃபாவின் ஆளுநரான நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கிறது. அதன்படி உமையா வம்சவழி ஆதரவாளர்கள் யசீதுக்கான வாக்குறுதியை ஆளுநரிடம் அளிக்கிறாங்க.
இந்த நேரத்தில் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கூஃபா மக்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்திலிருந்தே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவிற்கு வருமாறும் அவரை கலீஃபாவாக ஏற்று வாக்குறுதி அளிக்க தாங்கள் தயாராக இருப்பதாகவும் தொடர்ந்து அழைப்பு கொடுத்து கொண்டே இருந்தாங்க. அதுபோல இப்பவும் அந்த ஆதரவாளர்கள் யசீதுக்கு வாக்குறுதி அளிக்க மறுத்துவிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவுக்கு வரவழைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இருப்பதை தெரிந்து கொண்ட இந்த கூஃபா மக்கள் மிக ரகசியமான முறையில் தனித்தனியாக கடிதங்கள் எழுதி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த கடிதங்களின் சாராம்சம் இதுதான்: நாங்கள் உங்கள் தந்தையின் மீது பேரன்பு வைத்திருப்பதையும் உமையா வம்சத்தினரை எதிர்ப்பவர்களாக இருப்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள். உங்கள் தந்தைக்கு ஆதரவாக நாங்கள் ஒட்டகப் போரில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் எதிர்த்து போரிட்டோம் என்பதும் உங்களுக்கு தெரியும். சிப்பின் போரிலும் பேரழிவை ஏற்படுத்தி எங்கள் வீரத்தை சிரியா மக்களுக்கு காட்டினோம். அதுபோல் இப்பொழுது நாங்கள் உங்களுடன் இணைந்து போரிட தயாராக இருக்கிறோம். அதனால் இந்த கடிதத்தை கண்டதும் உடனே கூஃபாவுக்கு புறப்பட்டு வாருங்கள். நாங்கள் நுஅமான் பின் பஷீரை கொன்றுவிட்டு கூஃபாவை உங்களிடம் ஒப்படைக்கிறோம். 1,00,000 படை வீரர்கள் கூஃபாவில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே கலிஃபாவாக உங்களுக்கு வாக்குறுதி அளிக்க தயாராக இருக்கிறாங்க. அதற்கான நேரமும் இதுதான். தகுதியும் உரிமையும் உள்ள கலிஃபா நீங்கள் தான் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். உங்களோடு ஒப்பிடும் பொழுது யசீதுக்கு கலிஃபாவாகும் தகுதி சிறிதளவும் கிடையாது. யசீதை கொல்வதன் மூலம் முழு இஸ்லாமிய உலகிற்கும் உங்களை கலிஃபாவாக்க விரும்புகிறோம். யசீதின் ஆளுநரான நுஅமான் பின் பஷீரின் பின்னால் நின்று தொழுவதை கூட எங்கள் பெரியவர்கள் நிறுத்திவிட்டார்கள். ஏனென்றால் இமாமத்திற்கு தகுதியானவர் நீங்கள் மட்டும்தான். அதனால சற்றும் தாமதிக்க வேண்டாம். இப்போ தனக்கு வந்த இந்த ஒட்டுமொத்த கடிதங்களையும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஒன்றுவிட்ட சகோதரரான முஸ்லிம் பின் அக்கீல் பின் அபு தாலிப் அவர்களிடம் காண்பித்து சொல்கிறார்கள், எனது பிரதிநிதியாக நீங்கள் கூஃபாவிற்கு சென்று மக்களுடன் தங்கியிருந்து எனது சார்பில் மிகவும் ரகசியமான முறையில் வாக்குறுதி வாங்குங்கள். வாக்குறுதி அளித்தவர்களின் எண்ணிக்கையையும் அதில் முக்கியமானவர்களின் பெயர்களையும் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களை யார் என்று வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டாம். நான் கூஃபா வரும் வரை அவர்கள் அவசரப்பட்டு போரை தொடங்கிவிட வேண்டாம் என்று கூறுகிறார்கள். இப்போ முஸ்லிம் பின் அக்கீல் அவர்கள் மிகவும் ரகசியமான முறையில் மக்காவிலிருந்து கூஃபாவிற்கு புறப்பட்டு செல்கிறார்.
அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் முஸ்லிம் பின் அக்கீல் அவர்கள் கூஃபா சென்றடைந்த பின் நடந்த நிகழ்வுகளை பற்றி நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தி வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.